ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் மறுபடியும் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த சிலுவையின் ஆசீர்வாதங்கள் செய்தியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் ஆண்டவருக்குள் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் தொடர்ந்து சிலுவையிலே உண்டான ஆசீர்வாதங்களை குறித்து தியானித்து வருகிறோம். அதன் வரிசையில் இன்றைக்கு 17வது நாளாக சிலுவையினால் நமக்குள் இருக்கிற துர்மனசாட்சி நீங்குகிறது என்பதை வேதத்தின் அடிப்படையிலிருந்து நாம் இன்றைக்கு தியானிக்க இருக்கிறோம். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்கிறது, துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மை உள்ள இருதயத்தோடு விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடு சேர கடவோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த சிலுவையின் ரத்தம், சிலுவையின் மரணம் நமக்கு தருகிற ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து என்ன தெரியுமா? துர்மனசாட்சியிலிருந்து நாம் விடுவிக்கப்படுகிறோம். அதைத்தான் 20ஆம் வசனம் சொல்லுகிறது, அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இயேசுவின் இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் கிடைக்கிறது. அதோடு கூட இயேசுவின் இரத்தத்தினாலே நம்முடைய துர் மனசாட்சி மாறுகிறது. ஒரு மனுஷனுக்குள்ளே துர் மனசாட்சி இருக்குமானால் அவன் துணிகரமான பாவங்களை செய்வான். யாருக்கும் அவன் பயப்படுகிறவனாய் இருக்க மாட்டான். அவன் தான் தோண்டித்தனமாய் எதை விரும்புகிறானோ அதை செய்வான். அதுதான் அந்த துர் மனசாட்சி அவனை கொண்டு செய்கிற காரியங்களாக இருக்கிறது. அந்த துர் மனசாட்சி இருக்கிற ஒரு மனிதனுடைய இருதயம் கரைப்பட்டதாக இருக்கும். அந்த இருதயத்திற்குள்ளே ஆண்டவர் இயேசு இருப்பதில்லை, தெய்வத்தை குறித்த நற்கிரியைகள் நற்காரியங்கள் இருப்பதில்லை. துர்மனசாட்சி ஒருவனுக்குள்ளே இருக்குமானால் அவனுடைய இருதயம் கரை படிந்ததாகத்தான் இருக்கும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இயேசுவின் இரத்தத்தினாலே ஒரு மனிதனுடைய துர்மனசாட்சி மாறும். சமூக விரோத செயல்களை செய்கிற எண்ணங்கள் மாறும், பாவம் செய்கிற எண்ணங்கள் மாறும், பிறரை வஞ்சிக்கிற, பிறருக்கு விரோதமாய் தீங்கு செய்கிற அக்கிரம குணங்கள் மாறும். இந்த இயேசுவின் ரத்தம் ஒரு மனிதனுடைய துர்மனசாட்சியையே மாற்றிவிடுகிறது. ஒருவேளை நீங்களும் கூட இது போன்ற பாவத்திற்குள்ளே அடிமைப்பட்டிருக்கிறீர்களா? நான் நல்லதுதான் செய்ய விரும்புகிறேன், ஆனால் நான் தீமையை செய்கிறேன். நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் விரும்பாத வெறுக்கிற காரியத்தை செய்ய இந்த உலகம் என்னை தூண்டுகிறது என்று ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு எனக்கு விடுதலை இல்லையா என்று கேள்வியோடு இருக்கிறீர்களா? இன்றைக்கு இயேசுவே, உம்முடைய ரத்தம் எங்களை கழுவி சுத்திகரிக்கட்டும், எங்கள் இருதயத்திருக்கிற கரைகளை மாற்றட்டும், எங்கள் இருதயத்திருக்கிற துர்க்கிரியைகள், துர் எண்ணங்கள், ஆண்டவரே துர் மனசாட்சிகள் மாறி போகட்டும் என்று நீங்கள் கண்ணீரோடு ஜெபிப்பீர்களானால் சிலுவையிலே சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம் உங்களுக்குள் இருக்கிற துர் மனசாட்சி மாற்றி உங்கள் இருதயங்களை கழுவி சுத்திகரி நீங்கள் ஆண்டவருக்கு ஏற்றவர்களாய் தெய்வத்தின் பிள்ளைகளாய் மாறுவதற்கு இயேசுவின் ரத்தம் உங்களுக்கு உதவி செய்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இயேசுவின் ரத்தம் நமக்குள் இருக்கிற துர் மனசாட்சிகளை மாற்றி இருதயத்தை கழுவி சுத்திகரிக்கிறது. இந்த இயேசுவின் ரத்தம் உங்கள் இருதயத்தையும் கழுவி சுத்திகரித்து உங்களை தூய்மையாய் பரிசுத்தமாய் மாற்றும் என்பதிலே சந்தேகமில்லை. தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை பெறுவதற்கு எங்களோடு நீங்கள் இணைந்திருங்கள். தொடர்ச்சியாய் கொடுக்கப்படுகிற வார்த்தைகள் மூலமாய் ஆண்டவரோடு நீங்கள் சேருவதற்குரிய அனுபவத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். God bless you. Amen.